ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு செய்ய போகிறது உருளைக்கிழங்கு லாலிபாப்.
இதுக்கு தேவையான பொருள் உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெந்த பிறகு தோலை உளிச்சிட்டு அதோட சேர்த்தி முட்டை உடச்சி 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கணும். 2 முட்டை ப்ளஸ் ப்ரெட் இருக்குதுங்களா, எந்த ப்ரெட்டாக இருந்தாலும் ஓகே. அந்த ப்ரெட்டை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதை தூள் பண்ணி பாதி உருளைக்கிழங்கோட இது பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து மசிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து சிக்கன் 65 மசாலா, மீன் மசாலா, கறி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, இது எல்லா மசாலாவும் ஒட்டுக்க மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து இந்த ப்ரெட்டு தூள் இருக்கு இல்லைங்களா, இந்த தூளில் வந்து நினச்சி மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட்டா உருளைக்கிழங்கு லாலிபாப் ரெடி. இதே நம்மளுக்கு தோசைக்கல்ல வேணும்னாலும் தோசைக்கல் மேலே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக எங்களுக்கு வந்த ரிசல்ட்டு இதுதான். எப்படி இருந்துச்சு இது?
செம டேஸ்ட்டுமா.
எப்படி கிரிப்ஸியாக இருந்ததா இல்லை
கிரிப்ஸியாக நல்லா ஸ்மூத்தாக செம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
காரம்லாம் கரெக்டாக இருந்ததா?
ம்.
உனக்கு ஸ்ரீஹர்னி
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பிடிச்சிருந்ததா?
S.
Okay, done.
தென்.
இன்னைக்கு சாப்பிட்டு வந்துடுவீங்களா?
எஸ்.
பாக்ஸ் எல்லாம் காலியாக வந்துருமா?
எஸ்.
ஹாய்.